உங்கள் குழந்தைகளை ஒழுக்கமாக வளர்க்க சாணக்கியர் கூறும் வழிமுறைகள். சாணக்கியரின் புத்தி கூர்மை பற்றியும் அவரின் திறமைகள் பற்றியும் இந்தியா மட்டுமின்றி உலகமே நன்கு அறியும். அரசியல், பொருளாதாரம், வாழ்க்கை, கல்வி என அனைத்திலும் வல்லவராக சாணக்கியிருந்தார். குழந்தை வளர்ப்பிலும் சாணக்கியர் அக்கறையுடன் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். சாணக்கிய நீதியில் அவர் குழந்தை வளர்ப்பு பற்றிய பல இடங்களில் குறிப்பிட்டுள்ளார். ஏனெனில் ஒழுக்கம் மற்றும் திறமையுள்ள குழந்தைகள் மட்டுமே இந்த சமூகத்தின் நட்புகளுடன் தானும் முன்னேறி மற்றவர்களையும் முன்னேற்ற இயலும் என்று சாணக்கியர் கூறுகிறார். அவர்கள் செய்யும் தவறுகளில் அவர்களுக்கு எவ்வளவு பங்கு உள்ளதோ அதே அளவு அவர்களை சரியாக வளர்க்காத அவர்களின் பெற்றோர்களுக்கும் பங்கு உள்ளது. அக்கறையும் பாசமும் இன்றி வளர்க்கப்படும் குழந்தைகள் வருங்காலத்தில் அவர்களின் எதிர்காலத்தை மட்டும் இன்றி பலரின் எதிர்காலத்தையும் சிதைப்பவர்களாக மாறுகிறார்கள். இதற்கு பல உதாரணங்களை நாம் சமீபத்தில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சாணக்கியரின் அறிவுரைகளை கேட்பதற்கு முன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், கூடவே வரும் பெல் ஐகானையும் கிளிக் செய்து கொள்ளவும். இதுபோல் எங்கள் சேனலில் பல வீடியோக்கள் உள்ளது. அவற்றையும் கண்டு பயன்பெறுங்கள். அறிவுரை 1. புத்திசாலியான பெற்றோர்கள் எப்பொழுதும் தங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை வழங்குவார்கள். நல்ல கல்விதான் ஒருவர் சமூகத்தில் சிறந்த வாழ்க்கையை வாழ அடிப்படையாகும். இது பெற்றோர்களுக்கு நிம்மதியையும் பெருமையையும் ஏற்படுத்தும். அறிவுரை 2. குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை வழங்காத பெற்றோர்கள் அவர்களின் முதல் எதிரி என்று சாணக்கியர் கூறுகிறார். இத்தகைய குழந்தைகள் யதார்த்த வாழ்க்கையை வாழத் தொடங்கும் போது பல்வேறு பலவீனங்களை உணர்வார்கள். இவர்களின் தன்னம்பிக்கை சிதைந்து எப்பொழுதும் குறுகிய மனநிலையுடனே இருப்பார்கள். அறிவுரை 3. குழந்தைகளை அதிகம் கொஞ்சுவதும் தவறு, அதிகம் அடிப்பதும் தவறு. ஏனெனில் இரண்டுமே அவர்களின் நடத்தையில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அளவான கொஞ்சலும் அளவான கண்டிப்புமே உங்கள் குழந்தையை நல்லவர்களாக வளர்க்க அடிப்படையாகும். அறிவுரை 4. ஒரு நல்ல குழந்தை 100 மோசமான குழந்தைகளை விட மேலானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எத்தனை குழந்தைகள் வளர்த்தீர்கள் என்பது முக்கியமல்ல, எப்படிப்பட்ட குழந்தைகளை வளர்க்கிறீர்கள் என்பதே முக்கியம். நல்ல குழந்தைகள் ஒருபோதும் தங்கள் பெற்றோரை தலைகுனிய விடமாட்டார்கள். அவர்களின் இறுதிக்காலம் வரை அவர்களுக்கு அன்பாகவும் ஆறுதலாகவும் இருப்பார்கள். மோசமான குழந்தைகள் இதற்கு நேர் எதிராக இருப்பார்கள். உங்கள் குழந்தையின் எதிர்காலம் மட்டுமல்ல, உங்களின் கடைசி காலம் கூட குழந்தைகளை நீங்கள் வளர்க்கும் முறையில்தான் இருக்கிறது. அறிவுரை 5. குழந்தைகளின் வயதிற்கு ஏற்ப அவர்களிடம் நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் குழந்தைகளுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொன்று தேவைப்படும். குழந்தையின் 10 வயது வரை அவர்களிடம் அன்பாயிருங்கள்.
அதற்குப் பின் 6 வயது வரை கண்டிப்புடன் இருங்கள். 16 வயதிற்கு பிறகு அவர்களுடன் நண்பர்களாக இருங்கள். அவர்களுடன் அமர்ந்து அவர்களின் தேவைகள் என்ன, அவர்களின் பிரச்சனைகள் என்ன என்பதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். அறிவுரை 6. ஆண் குழந்தை வளர்ப்பை பொறுத்தவரையில் அவர்களை புத்திசாலிகளாய் வளர்ப்பதைக் காட்டிலும் ஒழுக்கமானவராக வளர்க்க முயற்சிக்க வேண்டும். பெண்களை எப்பொழுது மதிக்கவும் அவர்களை துன்புறுத்தக்கூடாது எனவும் சொல்லி வளர்க்க வேண்டும். ஏனெனில் ஒரு ஆணால் பெண் துன்புறுத்தப்படும் போது ஒரு ஆணாக அவர்கள் தோற்பதுடன் ஒரு பெற்றோராக நீங்களும் தோற்கின்றீர்கள் என்பதே உண்மை. ஆகவே பெற்றோர்கள் படிப்பறிவு இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட தங்களுடைய குழந்தைகளை படித்தவர்களாகவும் அன்புள்ளவர்களாகவும் நல்ல குண நலன்களை உடையவர்களாகவும் வளர்ப்பது குழந்தைகளுக்கும் பெற்றோர்களாகிய உங்களுக்கும் மிகுந்த நன்மை பயக்கும் என்று சாணக்கியர் கூறுகின்றார்.